Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் மீண்டும் மணிப்பூர், மீண்டும் மணிப்பூர் என்று இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு இன்னும் எத்தனை தலையங்கம் தீட்டுவது? எரியும் மணிப்பூரை அணைக்கும் செயலை செய்ய ஒன்றிய பாஜக அரசு துளியும் முயற்சிகள் எடுத்ததாக தெரியவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. காசாவுக்காக கவலைப்படும் பிரதமர் மோடி, உக்ரைனுக்காக உள்ளம் துடிக்கும் பிரதமர் மோடி உள்நாட்டு மணிப்பூரை மறந்துவிட்டு வெளிநாடு சுற்றி வருகிறார். ஒருவேளை மணிப்பூர் கவலையை மறப்பதற்காகத்தான் வெளிநாடுகளுக்கு சென்று வருகிறாரோ என்னவோ என்று முரசொலி தெரிவித்துள்ளது. ஒன்றிய பாஜக அரசின் உள்துறை அமைச்சகம் உதவாக்கரை நிலையில் இருப்பதன் அடையாளம்தான் மணிப்பூர். பாஜக ஆட்சி அமையும் மாநிலமானது எப்படி ஆகும் என்பதற்கு உதாரணம்தான் மணிப்பூர். ஒன்றரை ஆண்டுகளாக மணிப்பூர் எரிகிறது, அணைப்பாரில்லாமல் எரிகிறது. மாநிலத்தை ஆளும் பாஜக அரசுக்கும் கவலை இல்லை, ஒன்றிய பாஜக அரசுக்கும் சொரணை இல்லை என்று முரசொலி கடுமையாக சாடியுள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதியன்று நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் பதினோரு பேர் கொல்லப்பட்டார்கள். ஜரிபாம் மாவட்டத்தின் காவல் நிலையம் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியதாகவும் அதனால் சிஆர்பிஎஃப் சுட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் வன்முறை பரவியது. உடனடியாக மணிப்பூருக்கு இருபது கம்பெனி மத்திய படையை அனுப்பி வைத்தது ஒன்றிய அரசு. ஏற்கனவே நூற்று தொன்னூற்றி எட்டு கம்பெனி மத்திய படை அந்த மாநிலத்தில் இருக்கிறது. கடந்த வாரத்தில் இருந்து ஜிரிபாம் மாவட்டத்தில் வன்முறை அதிகமாகி வருகிறது. கடந்த பதிமூன்றாம் தேதி அரமாய் தெங்கோல் பகுதிக்குள் புகுந்த கலவரக்காரர்கள் வீடுகளுக்கு தீ வைத்தனர். முப்பத்தோரு வயதான ஆசிரியை ஒருவரை இழுத்து வந்து சித்திரவதை செய்தார்கள். பின்னர் உயிரோடு கொளுத்தினார்கள். மணிப்பூர் மாநிலம் ஜெரிபாம் மாவட்டத்தில் கடந்த பதினோராம் தேதி ஆறு பேர் கடத்தப்பட்டார்கள். அந்த ஆறு பேரும் கடந்த பதினாறாம் தேதியன்று உயிரற்ற உடல்களாக மீட்கப்பட்டுள்ளார்கள். ஜிரி ஆற்றங்கரையிலிருந்து மூன்று உடல்களும் பராக் நதி ஆற்றங்கரையிலிருந்து மூன்று உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. இதில் பத்து மாத குழந்தை ஒன்றும் இருக்கிறது. இவர்கள் அனைவரும் அரசின் நிவாரண முகாம்களில் தங்கியிருந்தார்கள். மணிப்பூர் மீண்டும் எரிய இதுதான் காரணம் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. பொதுமக்களை கொந்தளிக்க வைத்துள்ளது இந்த மரணங்கள். மணிப்பூர் முதலமைச்சர் பைரேன் சிங் வீட்டின் மீது போராட்டக்காரர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். பாஜக அமைச்சர்களின் வீடுகள் தாக்கப்பட்டுள்ளன. எம்எல்ஏக்களின் வீடுகளும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. முதலமைச்சர் பைரேன் சிங்கின் மருமகன் ராஜ்குமார் இமோ சிங் எம்எல்ஏவாக இருக்கிறார். அவரின் வீடும் தாக்கப்பட்டுள்ளது. ஆறு எம்எல்ஏக்களின் வீடுகள் சூறையாடப்பட்டுள்ளன. போராட்டக்காரர்களை கண்ணீர் புகைகுண்டுகள் மூலமாக கலைத்து வருகிறார்கள். சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சரான சபம் ரஞ்சன் லாம்பெல் வீடு தாக்கப்பட்டது. அப்போது அவர் வீட்டுக்குள் தான் இருந்தார். இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பேன், இல்லாவிட்டால் பதவி விலகிவிடுவேன் என்று போராட்டக்காரர்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுள்ளார் அமைச்சர்.
மணிப்பூர் மாநிலத்தில் இணையதள சேவை முடக்கப்பட்டுள்ளது. இம்பால் மேற்கு, இம்பால் கிழக்கு, பிஷ்ணுபூர், தோபால், சூராச்சந்த்பூர், காங்போக்பி, கக்சிங்கில் ஆகிய மாவட்டங்களில் இணையதள சேவை முடக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் செய்திகள் பரவாது என்று நினைத்து தடை செய்துள்ளார்கள். பள்ளிகள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளன. மணிப்பூர் மாநிலத்தில் பாதுகாப்பு சூழல் கடந்த சில நாட்களாக பலவீனமாகவே உள்ளது. இரண்டு சமூகங்களைச் சேர்ந்த ஆயுதமேந்திய குற்றவாளிகள் வன்முறையில் ஈடுபடுவது தேவையில்லாத உயிரிழப்புகளுக்கும் பொது அமைதி சீர்குலைவுக்கும் வழிவகுக்கிறது. சட்டம் ஒழுங்கு மற்றும் அமைதியை நிலைநாட்டுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும்படி பாதுகாப்பு படைகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. வன்முறை மற்றும் அமைதியை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சகம் அறிக்கை கொடுத்திருக்கிறது. இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்க அவர்களுக்கு கூச்சமாக இல்லையா என்று முரசொலி வினவியுள்ளது. ஒன்றரை ஆண்டுகளாக மணிப்பூர் நிலவரம் என்பது இதுதான். எரிவது, அணைப்பது, கலவரம் நடப்பது, கட்டுப்படுத்துவது, கொல்வது, அடக்கம் செய்வது, இந்த மூன்று செயல்கள்தான் ஒன்றரை ஆண்டுகளாக நடக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதத்திலிருந்து கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை இருநூறு என அதிகாரப்பூர்வமாக சொல்லப்படுகிறது. ஆனால் கூடுதலாகத்தான் இருக்கும். ஆனால் இன்னமும் அறிக்கை கொடுத்து கொண்டிருக்கும் நிலையில்தான் ஒன்றிய அமைச்சகம் இருக்கிறது. குக்கி மைத்ரி இன மக்களின் மோதலாக இது தொடங்கினாலும் பாஜக அரசின் கையாலாகாத தனமே இதனை இத்தனை மாதங்கள் நீடிக்க காரணமாகும். இரண்டு இன மக்களும் கொல்லப்பட்டுள்ளார்கள். இரு இன மக்களும் முகாம்களில் வசித்து வருகிறார்கள். கலவரத்திலிருந்து தப்பிக்க இரு இன மக்களும் பக்கத்து மாநிலங்களுக்கு போய்விட்டார்கள். லட்சக்கணக்கான மக்களின் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது. பள்ளிகள், கல்லூரிகள் இப்போது குடியிருப்புகளாக மாற்றப்பட்டு விட்டன. மக்களை அங்கு தங்க வைத்துள்ளார்கள். அதனால் பள்ளி கல்லூரிகளின் செயல்பாடும் முடங்கி கிடக்கிறது. நான்கைந்து குடும்பங்கள் ஒரே வீட்டில் தங்கி இருக்கிறார்கள். முகாம்களில் மக்கள் தங்க வைக்கப்பட்டிருப்பதால் அவர்களுக்கு உணவும் அவசிய பொருட்களும் கிடைத்துவிடும் என நினைக்க வேண்டாம். தங்குவதற்கு இடம் கொடுத்தார்களே தவிர மற்ற வசதிகள் எதுவும் இல்லை. இரண்டு இன மக்களுடன் தனித்தனியாக பாஜக அரசு பேசவில்லை. இரு இன மக்களுக்கும் ஒன்றிய அரசின் மீது நம்பிக்கை வரவில்லை. பிறகு எப்படி அமைதியை ஏற்படுத்துவார்கள்? மொத்தத்தில் மணிப்பூர் மக்களை சொந்த நாட்டு அனாதைகளாக வைத்திருக்கிறார்கள். உங்களுக்குள் அடித்துக்கொண்டு உங்களுக்கான முடிவை தேடிக்கொள்ளுங்கள் என்று விட்டுவிட்டார்கள் என்றேதான் சொல்ல வேண்டும் என்று முரசொலி தனது தலையங்கத்தில் குறிப்பிட்டுள்ளது.